நவக்கிரக viradhangal நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, இருந்தாலும் கேட்டேன்னு சொல்லிருக்கேன். அபய சப்தமி விரதம்னு ஒன்று உண்டு. சிராவண மாசத்தினுடைய சுக்லபட்சத்தில் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும். சூரியலோகத்தை அடைவதற்கு இந்த விரதத்தை விசேஷமாக அனுஷ்டிப்போம். அதே போல அபயபக்ஷ சப்தமி விரதம், முதல்ல சொன்னது அபய சப்தமி விரதம், அபயபக்ஷ சப்தமி விரதம் அப்படின்னு சொல்லி ஒன்று உண்டு. பௌஷ மாசத்துல, அதாவது தை மாசத்துல தசமி சப்தமி திதியில இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறதுன்னு ஒரு விசேஷம். சூரியனை பூஜை பண்ணி அந்தணர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து தட்சிணை அளிக்கிறதால சதுர்வித பலபுருஷார்த்தங்களையும் சூரிய பகவான் கொடுத்துடுறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல அனந்த சப்தமி விரதம், புரட்டாசி மாச சுக்லபட்சத்துல பாத்திரபத சுக்லபட்சமே அதுல அனுஷ்டானம் பண்றதால அதனுடைய பலனாக சூரியலோகத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பத்ரவிரதம், சூரிய விக்கிரகத்தை நெய் பால் இதனால அபிஷேகம் பண்ணி வழிபடணும். பகல்ல தூங்குறதும் தீய சகவாசமும் வச்சுக்கவே கூடாது. இந்த சமயத்துல சூரியலோகம் கிட்டுவது தான் இதனுடைய முக்கிய பலிதமா சொல்லப்பட்டிருக்கு. கமல சஷ்டி விரதம், சஷ்டியிலேயும் காமத சப்தமி விரதம் சப்தமியிலேயும் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மகாசப்தமி விரதம் சப்தமி திதியில செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிலாம் நமக்கு அதுல விஷயங்கள் கிடைக்கிறது. மகாதூய சப்தமி விரதம், மார்த்தாண்ட சப்தமி விரதம் அப்படின்னு பேரு, உபய சப்தமி விரதம் அப்படின்னு பேரு. இதெல்லாம் சப்தமியில செய்யப்படக்கூடிய viradhangal. துர்கந்தநாசன விரதம் அப்படின்னு பேரு. சூரியனுக்கு உகந்த விரதத்தை ஆனி மாசத்துல சுக்லபக்ஷத்துல பூஜிக்கிறதால உடம்புல ஏற்படக்கூடிய கெட்ட நாற்றங்கள் துர்நாற்றங்கள்லாம் அகலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல ஹிருதயாதித்வன விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. துன்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெறுவதற்கு இந்த ஹிருதயாதித்வன விரதம். அதுக்கு அடுத்தது ஜெயவிரதம், ஜெயசப்தமி விரதம்னு பேரு. சப்தமி திதியில அனுஷ்டிக்கிறக்கூடிய விரதத்துல இதுவும் ஒண்ணு. அதே போல காமப்பிரத ஆதித்யாதன விரதம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. சூரிய வழிபாடு, உலகங்களுடைய சகல இன்பங்களையும் அளிக்கக்கூடிய வழிபாடு, பெறக்கூடிய ஒரு பூஜை. அதுக்கு அடுத்தபடி மந்தர சஷ்டி விரதம்னு ஒன்று உண்டு. சுக்லபக்ஷ சஷ்டியில மந்தார புஷ்பத்தை வச்சு சூரியனை வழிபட்டா மறுபிறவியில உத்தமமான குடும்பத்திலே பிறப்பு நிச்சயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது நரிஜன விரதம் அப்படின்னு பேரு. அந்த நிக்ஷுபர்க்க விரதம் அப்படின்னு சொல்லுவா, முக்தியை கொடுக்கக்கூடியது அது. ஷர்கா சப்தமி விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. திங்கக்கிழமையில ஐப்பசி மாசத்துல திங்கக்கிழமையில சப்தமியில ஸ்நானம் பண்ணி வெள்ளையான வஸ்திரத்தை உடுத்திண்டு சூரியனை வழிபட்டு பிராமணர்களுக்கு உணவளிச்சு தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த நாள்ல.
சர்வசப்தமி விரதம், சர்வத சப்தமி விரதம் அப்படின்னு பேரு. மார்கழி மாசத்தினுடைய தேய்பிரையிலே செய்யப்படுவது. உப்பு, எண்ணெய் இதெல்லாத்தையும் விலக்கி சூரியனை பூஜை பண்ணி பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முக்தி கிடைப்பதற்காக செய்யக்கூடிய விரதம் அது. திருவர்க்க சப்தமி விரதம் பங்குனி சுக்லபட்சத்துல அனுஷ்டிக்கணும். கெட்டவர்கள் சகவாசத்தை இது நீக்கும். பாபநாசினி சப்தமி விரதம் பாபத்தை போக்கும். பாத்ரபத சுக்ல சஷ்டி விரதம் ஒரு ஏழை பணக்காரனாக வேணும் அப்படின்னா அதை அனுஷ்டிக்கணும். ரொம்ப புலனடக்கம் இதுக்கு தேவை, கோபம் அடக்கம் அவசியம். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த விரதம் சித்திக்கும். இது வளர்பிறையில் அனுஷ்டிக்கக்கூடிய விரதம். ரகசிய சப்தமி விரதம்னு ஒன்று உண்டு. இந்த எண்ணெய், நீல கலர், அப்புறம் இந்த இறைச்சி, இது எல்லாத்தையும் தொடவே படாது, கண்ணாலும் பார்க்கப்படாது. அப்படி நீக்கி விரதம் இருக்கிறதா உலகத்தினுடைய கோரிக்கைகள் என்னென்னலாம் இருக்கோ, நமக்கு உலகத்துல என்ன கோரிக்கைகள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறும். ரோக ஹரதி தியாவன விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. ரோக ஹரதி தியாவன விரதம். இந்த பால் இருக்கு பாருங்க, அதை மட்டும் சாப்பிட்டு தரையிலேயே படுத்து உறங்கி பல மலர்களாலே சூரியனை வழிபட்டா சகல ரோகங்களும் நிவர்த்தியாகும். அதே போல ரதசப்தமி விரதம். சூரியன், அவருடைய தேர், அதனுடைய சாரதி, இதெல்லாரையும் மார்கழி மாசத்தினுடைய வளர்பிறை சப்தமியிலே வழிபட வேண்டும். மறுபிறவியிலே உயர்குலத்திலே பிறப்பு ஏற்பட்டு விசேஷமான பலிதங்களை எல்லாம் பெறணும். அந்தரர்களுக்கு போஜனம் தானம் கண்டிப்பா இந்த சமயத்தில் அவசியம். அடுத்தது சங்கராந்தி விரதம். சூரிய வழிபாட்டினாலே நீண்ட ஆயுள் நல்வாழ்வு கிடைக்கிறதுக்கு பூஜை பண்றது. அந்தணருக்கு அன்னமளித்து அவர்களுக்கு தானங்கள் அவசியமா செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சித்தரத சப்தமி விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. சூரிய பூஜை. வெற்றியை வேண்டி எந்த காரியத்திலேயாவது வெற்றி வேணும் அப்படின்னு சொன்னா இந்த சித்திரரத சப்தமி விரதத்தை செய்யணும். அடுத்தது கல்யாண சப்தமி விரதம். சுக்லபக்ஷ சப்தமியிலே பானுவாரம் வந்தா, ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வந்தா அதுக்கு கல்யாண சப்தமி விரதம் அப்படின்னு கல்யாண சப்தமி விரத தினம்னு பேர். இது 13 மாசம் சூரியனை பூஜிக்கணும்னு பிரம்மனுக்கு சிவபெருமானே உபதேசம் பண்றார். அதுக்கு அடுத்தது அசோக சப்தமி விரதம். மாசி மாசத்துல சுத்த பஞ்சமி முதல் சுத்த சப்தமி வரையிலே, அதாவது 13 மாசம் சூரியனை பூஜிக்கணும். பாலசப்தமி விரதம் மார்கசீரிஷ சுத்த பஞ்சமியில இருந்து சுத்த சப்தமி வரையில சூரியனை 13 மாசம் பூஜிக்கணும். சர்க்கரா சப்தமி விரதம். சர்க்கரா சப்தமி விரதத்துல சுத்த சப்தமியிலே செய்யப்படக்கூடியது. இதுவும் 13 மாசம் சூரியனை உபாசிக்கப்பட வேண்டும். அப்ப கமல சப்தமி விரதம்னா சைத்திர சுத்த சப்தமி முதல் 13 மாசம் உபாசிக்க வேண்டும். அதாவது ஒரு வருட காலம் முழுசா ஆரம்பிக்கணும். இந்த உதாரணத்துக்கு ஜனவரியில் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா அடுத்த ஜனவரியோட பூர்த்தி பண்ணணும், அந்த மாதிரி கணக்கு. மந்தார சப்தமி விரதம் மாக சுத்த பஞ்சமி முதல் 13 மாசம் சூரியனை பூஜிக்கிறது. சுப சப்தமி விரதம் ஆஸ்விஜ சுத்த சப்தமி முதல் 13 மாசம் சூரியனை குறித்து செய்யக்கூடிய விரதம்.
ஆதிவாரணக விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த சனிவாரத்துல ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு அஸ்த நட்சத்திரத்தோடு கூடிய பானுவாரம் வரும் பாருங்க, அதுல விதிப்படி சூரியன் ஆராதனை பண்ணி இரவுல போஜனம் பண்ண வேண்டியது அப்படின்னா, இந்த விதமா ஒரு வருடம் இந்த பூஜையை செஞ்சா சூரிய உலகத்தை அடைகிறார்கள்னு நாரத பகவானுக்கு நந்தி பகவான் சொல்றார். சங்கராந்தியாபன விரதம்னு ஒன்று உண்டு. சங்கராந்தித்யாபன விரதம்னு. இதை விஷு புண்ணிய காலத்திலாவது உத்தராயண புண்ணிய காலத்திலாவது ஆரம்பிச்சு ஒரு வருஷ காலம் சூரியனை ஆராதனை பண்ண வேண்டியது. இது சப்த தீபங்களோடு கூடிய பூதான பலனை கொடுக்கும். சப்த தீபங்களை 7 காண்டினென்ட்ஸ்ன்னு சொல்றோமே, அது மொத்தத்தையும் தானம் பண்ணினா என்ன பலிதமோ அந்த பலிதம் இந்த ஒரு நாள்ல கிடைச்சுடலாம். இதுவும் NARADHARுக்கு நந்தி பகவான் சொன்னதுதான். அதுக்கு அடுத்தது வியதிபாத விரதம். இதுல விரதம் இருந்தா சூரிய உலகத்தை அடையலாம். இதெல்லாம் விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. சூரிய viradhangal அநேகமா சொல்லப்பட்டிருக்கு. அங்காரக விரதங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அங்காரக வாரத்துல அங்காரனை பூஜித்து விசேஷமா கடனை நிவர்த்தி பண்ணிக்கலாம், ஆரோக்கியத்தை அபிவிருத்தி பண்ணிக்கலாம், தோஷங்களை நிவர்த்தி பண்ணிக்கலாம். குரு சுக்கிர பூஜா விரதம். இதுல சுக்கிரனை பிரயாணாதி காலத்துல எதிரில் உண்டாகக்கூடிய சக்கரப்பீடை நேராது இருக்கிறதுக்கு விதி பிரகாரம் பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணா கிரகப்பீடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும் அப்படின்னு பிரம்மனுக்கு சிவபெருமான் சொன்னது. இப்படி நிறைய viradhangal சொல்லிண்டே போகலாம். விசேஷமான viradhangal நிறைய இருக்கு. ஒவ்வொரு விரதத்தையும் முறையா தெரிஞ்சுண்டு முறையா அனுஷ்டானம் பண்ணி முறையா நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னு சொன்னா எல்லா விதமான மங்களங்களும் கிடைக்கும்.